Hi friends, இன்றைக்கி தேங்காய் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு அரை மூடி தேங்காய் எடுத்து திருவி வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா தாளிக்கிறதுக்கு ஒரு துண்டு இஞ்சியை, ஒரு சின்ன துண்டு இஞ்சியை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு, முந்திரி, கொத்தமல்லி, கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ஸோ இப்போ எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாம். வடைச்சட்டி காயட்டும். வடைச்சட்டி காஞ்சிச்சு. இப்போ நெய் விட்டுக்கலாம். நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய், அந்த எண்ணெயில் கூட செய்யலாம். நெய் காஞ்சதும் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு போட்டுட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு பொரியட்டும். கடுகு உளுந்தம் பருப்பு பொரிஞ்சிருச்சு. இஞ்சி நறுக்கி வச்சிருந்த இஞ்சி போட்டுட்டு முந்திரி பருப்பு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த முந்திரி பருப்பு லேசாக வறுபடுற வரைக்கும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அப்படியே வறுக்கலாம். பருப்பு கலந்துருச்சு. இப்போ தேங்காவை துருவி போட்டுக்கலாம். ஸோ நல்லா தேங்காய் வந்து வணங்குற வரைக்கும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், இப்படி வணக்கி விட்டுக்கலாம். கலர் மாறக்கூடாது, லேசாக வணங்கணும். விட்டுக்கிட்டே இருக்கலாம், இல்லைன்னா இது சில்வர் வடச்சட்டிங்கிறதுனால அடியில் பிடிக்கும். ஸோ நல்லா இப்படி வணக்கி விட்டுக்கிட்டே இருக்கலாம். தேங்காவோட பச்சை வாசம் போயிட்டு அது லேசாக வணங்கணும். ரொம்ப வணங்கிட வேண்டாம், லேசாக வணங்கினா போதும். வதங்கிருச்சு. இந்த டயத்தில் நம்ம ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான சாதத்துக்கு தேவையான உப்பு போடலாம். நான் உப்போட சாதம், அதனால் கொஞ்சம் உப்பு அதிகமாக போடுவேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தூவி ஒரு தடவை பரட்டி தேங்காய் சாதம் ரெடி. ஒரு 10 மினிட்ஸ் இந்த சூடெல்லாம் குறையவும் நம்ம டிஃபன் பாக்ஸில் பேக் பண்ணிக்கலாம்.